ஓம் நற்பவி. பிரபஞ்சத்திற்கு நன்றி, பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் மணி அஃபர்மேஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் நிறைய பதிவுகள், பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ், எப்படி மணியெல்லாம் அட்ராக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை கண்டிப்பாக பாருங்கள். நீங்களும் மணி அஃபர்மேஷன் இல்லை பாசிட்டிவ் அஃபர்மேஷன் எதுனாலும் சரி எனக்கு வாய்ஸ் மெசேஜில் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் டைப் பண்ணி கூட அனுப்பலாம். இதில் நான் நம்பர் தரேன், கண்டிப்பாக நம்மளோட சேனலில் போடலாம். இந்த அஃபர்மேஷனை நீங்கள் 21 டேஸ் தொடர்ந்து கண்டிப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கையில் பணம் புரளும். அதே போல் உங்களுடைய உடனடி பண தேவைகள் உடனுக்குடன் நிறைவேறும். கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். நான் பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிதானது என்பதை நம்புகிறேன். நான் பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிதானது என்பதை நம்புகிறேன். நான் அளவற்ற செல்வத்தை ஈர்க்கிறேன். நான் அளவற்ற செல்வத்தை ஈர்க்கிறேன். அளவற்ற செல்வம் என்னை வந்தடைகிறது. அளவற்ற செல்வம் என்னை வந்தடைகிறது. எனக்கு கிடைத்த அனைத்து செல்வத்திற்கும் நன்றி. எனக்கு கிடைத்த அனைத்து செல்வத்திற்கும் நன்றி. என்னை கோடீஸ்வரனாக்கிய பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. என்னை கோடீஸ்வரனாக்கிய பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. நான் நினைத்தவுடன் பணம் என் கையில் வருவதற்கு நன்றி. நான் நினைத்தவுடன் பணம் என் கையில் வருவதற்கு நன்றி. அபரிமிதமான பணம் என்னிடம் வந்து கொண்டே இருக்கிறது. அபரிமிதமான பணம் என்னிடம் வந்து கொண்டே இருக்கிறது. நான் ஆசைப்படும் அனைத்தும் வாங்க உதவும் பணத்திற்கு நன்றி. நான் ஆசைப்படும் அனைத்தும் வாங்க உதவும் பணத்திற்கு நன்றி. நான் அளவற்ற செல்வத்தை அடைகிறேன். நான் அளவற்ற செல்வத்தை அடைகிறேன். என் உடனடி பண தேவைகள் நிறைவேறுவதற்கு நன்றி. என் உடனடி பண தேவைகள் நிறைவேறுவதற்கு நன்றி. நான் நினைத்தவுடன் எனக்கு தேவையான பணம் என்னை வந்தடைவதற்கு நன்றி. நான் நினைத்தவுடன் எனக்கு தேவையான பணம் என்னை வந்தடைவதற்கு நன்றி. எனக்கு தேவையான பணம் தேவையான நேரத்தில் என்னை வந்தடைகிறது. எனக்கு தேவையான பணம் தேவையான நேரத்தில் என்னை வந்தடைகிறது. நான் என்னிடம் இருக்கும் பணத்தை கொண்டு மற்றவருக்கு உதவி செய்கிறேன். நான் என்னிடம் இருக்கும் பணத்தை கொண்டு மற்றவருக்கு உதவி செய்கிறேன். நான் பணத்தின் தேவையை உணரும் போதெல்லாம் பணம் என்னிடம் எளிதாக வந்தடைவதற்கு நன்றி. நான் பணத்தின் தேவையை உணரும் போதெல்லாம் பணம் என்னிடம் எளிதாக வந்தடைவதற்கு நன்றி.
அபரிமிதமான பணம் என்னை தேடி வருகிறது. அபரிமிதமான பணம் என்னை தேடி வருகிறது. நான் அபரிமிதமான செல்வத்தை பெற்றதற்கு நன்றி. நான் அபரிமிதமான செல்வத்தை பெற்றதற்கு நன்றி. நான் அதிக பணத்தை ஈர்க்கும் திறனை பெற்றிருக்கிறேன். நான் அதிக பணத்தை ஈர்க்கும் திறனை பெற்றிருக்கிறேன். என்னிடம் இருக்கும் பணத்தை கொண்டு நான் மகிழ்ச்சியாக சிறப்பாக வாழ்கிறேன். என்னிடம் இருக்கும் பணத்தை கொண்டு நான் மகிழ்ச்சியாக சிறப்பாக வாழ்கிறேன். என்னிடம் இருக்கும் பணத்திற்கு நான் நன்றியுணர்வுடன் இருக்கிறேன். என்னிடம் இருக்கும் பணத்திற்கு நான் நன்றியுணர்வுடன் இருக்கிறேன். நான் அதிகமான பணத்தை ஈர்க்கும் திறனை கொண்டுள்ளதற்கு நன்றி. நான் அதிகமான பணத்தை ஈர்க்கும் திறனை கொண்டுள்ளதற்கு நன்றி. நான் சந்தோஷமாக செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு நன்றி. நான் சந்தோஷமாக செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு நன்றி. நான் நினைத்த நொடியில் பணத்தை ஈர்க்கிறேன். நான் நினைத்த நொடியில் பணத்தை ஈர்க்கினம். நான் நினைத்த நொடியில் பணத்தை ஈர்க்கிறேன். பணம் பல வழிகளில் பல மடங்காக என்னிடம் பெருகி வருகிறது. பணம் பல வழிகளில் பல மடங்காக என்னிடம் பெருகி வருகிறது. என் வங்கிக் கணக்கில் பணம் அபரிமிதமாக இருப்பதற்கு நன்றி. என் வங்கிக் கணக்கில் பணம் அபரிமிதமாக இருப்பதற்கு நன்றி. பணம் என் வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வதற்கு நன்றி. பணம் என் வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வதற்கு நன்றி.